அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தொழிற்பயிற்சி நிலையங்களில், அதாவது ITI பயிற்சியாளர்கள் நேரடி சேர்க்கைக்கான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பை வெளியிட்டது யாருன்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பதிவுத்துறை ஆணையர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியிட்ட நாள் என்றைக்குன்னா 29/6/2024 அன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழ் 102 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்றும் 305 தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இயங்கி வருகின்றன. இவற்றில் 2024-25 கல்வியாண்டிற்கான பயிற்சியாளர்கள் சேர்க்கை செய்வதற்கான இணையதள கலந்தாய்வு தற்பொழுது 28/6/2024 உடன் நிறைவு செய்யப்பட்டது. அதாவது தமிழகத்தில் மொத்தமாக 102 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களும் தனியார் 305 தொழிற்பயிற்சி நிலையங்களும் இருக்கின்றன. இதில் 2024-25 கல்வியாண்டிற்கான சேர்க்கைக்காக இணையதள மூலியமாக கவுன்சிலிங் நடைபெற்றது. எப்போனா 28/6/2024 இது முடிவடைஞ்சிருச்சு. இந்த நிலையில் மாணவர்களின் நலன் கருதி தற்பொழுது 8ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான நேரடி சேர்க்கை 1/7/2024 முதல் 15/7/2024 வரை இத்தொழிற்பயிற்சி நிலையங்களில் நடைபெற உள்ளது. ஸோ 8th மற்றும் 10th முடித்த மாணவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, 8த்தோ அல்லது 10th முடிச்சுட்டு நீங்கள் ITI படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா 1/7/2024 முதல் 15/7/2024 வரை இந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கை நடைபெறுது. அதில் நீங்கள் பங்கேற்கலாம். அதுக்கடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர்கள் தாம் விரும்பும் தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கு கல்வி சான்றிதழ்களுடன் நேரில் சென்று தாம் விரும்பும் தொழில் பிரிவினை தெரிவு செய்து தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேரலாம். அதாவது உங்களுக்கு எந்த ITI college institute உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு நீங்கள் சென்று உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் ஒரிஜினலு ப்ளஸ் ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, ப்ளஸ் உங்களுடைய ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எந்த ITIயில் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நீங்கள் போய் அந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் நீங்கள் டைரெக்டாகவே போய் அட்மிஷன் போட்டுக்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்ற ஆண்டுகளில் தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெற்ற பயிற்சியாளர்களில் 80% பேர் பல முன்னணி தொழில் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் இன்றைய தொழிற்சாலைகளுக்கு தேவையான தொழில் 4.0 உள்ளிட்ட பல நவீன தொழில் பிரிவுகளில் தொழிற்பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அறிவிப்பு இந்த அரிய வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குதுன்ற பட்சத்தில் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி பேசலாம், அல்லது வந்து இதுவே வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி பேசலாம் என்று வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்டை வந்து தொழிற்பயிற்சி நிலையங்கள் இருக்குது. இதில் வந்துட்டு 28ஆம் தேதியோட ஆன்லைன் கவுன்சிலிங் ஆனது முடிவடைஞ்சிச்சு. ஆனால் 8ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு வந்து மற்றொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு ப்ரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கு டைரெக்டாக வந்து அவங்க எந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர விரும்புகிறாங்களோ அங்கே டைரெக்டாக போய் டைரெக்ட் அட்மிஷன் ஆனது போட்டுக்கலாம். அதற்கான டேட் வந்து 1/7, அதாவது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1/7/2024 முதல் 15/7/2024 வரை நீங்கள் வந்து டைரெக்டாகவே போய் அட்மிஷன் போட்டுக்கலான்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே போல் வந்து இதில் எதனா டவுட்ஸ் இருக்குது, இந்த அட்மிஷன் ரிலேட்டடான டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குதுன்ற பட்சத்தில் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் 80% பேருக்கு வந்து பெரிய ஃபேமஸான முன்னணி தொழில் நிறுவனங்களில் வந்து வேலை வாய்ப்பும் அவங்க வந்து பெற்றிருக்காங்கன்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஐடிஐ படிக்கணும், அதாவது தொழில் பயிற்சி நிலையங்களில் வந்து நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து எந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இன்ஸ்டியூட்டில் போயிட்டு நீங்கள் அட்மிஷன் மேற்கொள்ளலாம். அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான ஆன்சரை வந்து நான் தெரிவிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாராவது தொழில் பயிற்சி படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting. அனைவருக்கும்.